சாஃப்ட்வேர் பிசினஸ்ல பின்னி பெடல் எடுக்கக்கூடிய நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? பல கோடி வருமானம் வர்றதே இங்கதான். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது டாப்ஸி. தமிழ் சினிமாவுல ஆடுகளம் அப்படின்ற படத்துல தனுஷ்க்கு ஜோடியா இவங்க நடிச்சு பயங்கரமா ஃபேமஸ் ஆனாங்க. ஆனா இவங்க ஒரு ஸ்டேஜ்ல சொல்லியிருப்பாங்க, ஆடுகளம் படத்துல என்ன தவிர நடிச்ச எல்லாருக்குமே அவார்டு கிடைச்சிச்சு அப்படின்னு வேடிக்கையா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்தான் வென்றான், அனபெல்லா சேதுபதி இந்த மாதிரி படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. இவங்க நம்ம தமிழ் சினிமாவை தாண்டி மற்ற மொழிகள்ல அதிகமா ஆர்வம் காட்டி நடிச்சிட்டு இருந்தாங்க. இவங்க தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்துக்கிட்டு ஒரு ஆப் டெவலப்பராகவும் வேலை பார்த்திருக்காங்க. அதே சமயம் தி வெட்டிங் ஃபேக்டரி அப்படின்ற கம்பெனியையும் நடத்திட்டு வராங்க. இவங்களோட வருமானம் வந்து சினிமால நடிக்கிறதை தாண்டி இவங்களோட கம்பெனிஸ்ல இருந்தே அதிகமா வரும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சோனு சூட். இவர் தான் ஒரு ரியல் லைஃப் சூப்பர் ஹீரோவா பார்க்கப்பட்டிருக்காரு. ஏன்னா கொரோனா காலகட்டத்துல எந்த ஒரு ஹீரோவும் செய்யாத அளவுக்கு இவர் மக்களுக்கு அவ்வளவு உதவிகளை செஞ்சாரு. இவர் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மாதிரியான மொழி படங்கள்ல வில்லனாவும் குணச்சித்திர வேடங்களையும் நடிச்சு ஃபேமஸ் ஆனாரு. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா தபாங், அருந்ததி இந்த ரெண்டு படமும் இவரை சினிமாவுல வேற ஒரு லெவலுக்கு எடுத்துட்டு போச்சு. இவருக்கு சொந்தமா ஒரு ஐடி நிறுவனம் இருக்கு. இதன் மூலமா பல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு வராரு. இதை தள்ளி சாஃப்ட்வேர் அப்ளிகேஷன் உருவாக்கக்கூடிய ஒரு ஆப்பையும் சோனு சூட் டெவலப் பண்ணிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அப்பாஸ். ஒரு காலகட்டத்துல முன்னணி ஹீரோவா வலம் வந்துட்டு இருந்தவரு அதை அப்படியே ஃபாலோ பண்ணியிருந்தார் அப்படின்னா இன்னைக்கு டாப் ஸ்டாரா வேற லெவலா இருந்திருக்கலாம். ஒரு IT company ஆரம்பிக்கணும் அப்படின்ற நிலைமை வந்திருக்காது. அப்பாஸ் வந்து காதல் தேசம் அப்படின்ற படத்தின் மூலமா அறிமுகமாகி அதுக்கப்புறமா விஐபி, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன், மின்னலே இந்த மாதிரி படங்கள்லாம் நடிச்சு பயங்கரமா ஃபேமஸ் ஆனாரு. அதுக்கப்புறமா சினிமாவுல இவர் எடுத்த சில தப்பான முடிவுகள் காரணமா எந்த ஒரு வாய்ப்பும் இவருக்கு கிடைக்கல. அதுக்கப்புறமா சாப்பாட்டுக்கு வேற வழி இல்லாம சாஃப்ட்வேர் இன்ஜினியரா நியூசிலாந்துல வேலை பார்த்துட்டு இருந்தாரு. இப்படியே நம்ம வேலை பார்த்துட்டு இருந்தா ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு இப்போ ஒரு ஐடி நிறுவனத்தை ஆரம்பிச்சு அதுல சிஇஓவா இருக்காரு. இப்போதைக்கு அப்பாஸை பொறுத்த வரைக்கும் அவரோட ஐடி கம்பெனில நிறைய இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு வராரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அரவிந்த் சுவாமி. தமிழ்ல மணிரத்னம் மூலமா அறிமுகமான அரவிந்த் சுவாமி தளபதி, ரோஜா, பாம்பே மாதிரியான படங்கள்லாம் நடிச்சு மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டாரு. லிட்ரலி நம்ம தமிழ்நாட்டோட சாக்லேட் பாய் அப்படின்னா அது அரவிந்த் சுவாமி தான் சொன்ன காலம் அது. அதுக்கப்புறமா மனுஷன் சினிமா விட்டு ஆள் அட்ரஸே இல்லாம போயிட்டாரு. அரவிந்த் சுவாமிக்கு மார்க்கெட் இல்லாம போகும் அப்படின்னு யாருமே நினைக்கல. பட் அதுக்கப்புறமா ரொம்ப வருஷம் கழிச்சு தனி ஒருவன் படத்துல வில்லனா தெரிக்க விட்டாரு. இதுக்கப்புறமா அவருக்கு டவுன்ஃபாலே கிடையாது, ஒன்லி கம்பேக் தான். அரவிந்த் சுவாமி சினிமால நடிக்காத சமயத்துல என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு நினைக்கிறீங்க? ஒரு ஐடி நிறுவனத்தை ஆரம்பிச்சு பயங்கர பிஸியா இருந்திருக்காரு. இவரோட மேக்சிமம் ரெவன்யூ சோர்ஸுமே இதுதான். அவர் சினிமால சம்பாதிக்கிறதை விட அவர் ஆரம்பிச்ச டேலண்ட் மேக்சிமம் அப்படின்ற IT company மூலமா நல்ல லாபத்தை பார்த்துட்டு வராரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நெப்போலியன். நடிகர் நெப்போலியன் இன்னைக்கு இவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் ஆனதுக்கு காரணம் அவர் நடிச்ச படங்கள்லாம் கிடையாது. ஏன்னா புது நெல்லு புது நாத்து படத்தின் மூலமா அறிமுகமான நெப்போலியன் அதை தொடர்ந்து நிறைய முன்னணி கேரக்டர்ஸ் பண்ணியிருக்காரு, வில்லன் கேரக்டர்ஸ் பண்ணியிருக்காரு, குணச்சித்திர வேடங்கள்ல நடிச்சிருக்காரு. இருந்தாலுமே அதுக்கப்புறமா சினிமாவும் வேண்டாம் ஒன்னும் வேண்டாம் அப்படின்னு அவரோட பையனோட ட்ரீட்மெண்ட்டுக்காக அமெரிக்கா போனவர் தான். அதுக்கப்புறமா மனுஷன் சம்பாதிச்சதை சினிமால கூட சம்பாதிச்சிருக்க முடியாது.
ஏன்னா ஜீவன் டெக்னாலஜிஸ் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஐடி நிறுவனத்தை இவர் ஆரம்பிச்சாரு. இதன் மூலமா பல இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அவரோட பையனோட ட்ரீட்மெண்ட்டும் அமெரிக்கால நடந்துச்சு. இவரோட ஐடி கம்பெனியும் ஒரு பக்கம் க்ரோ ஆயிட்டே வந்துச்சு. இன்னைக்கு சொல்லணும் அப்படின்னா நெப்போலியனுக்கு எக்கச்சக்க பிசினஸ் போயிட்டு இருக்கு. அது மூலமா தான் நல்ல வருமானம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.